அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. வழக்கம் போல ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய மளிகை தொகுப்பை இன்ஷா அல்லாஹ் நல்லோர்களினுடைய ஈகையின் நல் இதயங்களை கொண்டு அவர்கள் இல்லங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக மளிகை தொகுப்பு சாமான் வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது ஆயுள் வரை அவர்கள் கொடுப்பதற்காக அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் அவர்கள் வியாபாரத்தில் அபிவிருத்தியையும் ஆயுளையும் கொடுக்க வேண்டி துவா செய்தவனாக இன்ஷா அல்லாஹ் இதை நாம் துவா செய்து இன்ஷா அல்லாஹ் கொடுக்க விளைகின்றோம். ஜஸகல்லா மின் ஹைரா. போல.
இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம்.